பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தை பத்தொன்பது. எனவே ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன், என் முன் வந்து நிற்பாய். பயனில நீக்கி பயனுள்ள பேசின் நீ என் இறைவாக்கினனாக இருப்பாய். அவர்கள் உன்னிடம் திரும்பி வருவார்கள், நீ அவர்களிடம் திரும்ப வேண்டாம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே உம்மை துதிக்கின்றோம், வல்லவரே உம்மை துதிக்கின்றோம், பரிசுத்தரே உம்மை ஆராதிக்கின்றோம், ராஜாதி ராஜாவையே உம்மை வணங்குகின்றோம், சர்வ வல்லமை படைத்த தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதித்து உமது அன்பு பிள்ளைகளாக உருமாக்கி உருவாக்கி ஒவ்வொரு நாளும் எங்களை திடப்படுத்தி எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இரக்கத்தின் தெய்வமே, இந்த நாளில் எங்கள் மீது மனம் இறங்குவீராக. அன்பையும் பாசத்தையும் ஒவ்வொரு நாளும் பொழிந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்து ஆண்டவரே எங்களை எப்பொழுதும் உமது மகனாக மகளாக உருவாக்கி உமக்கு ஏற்ற வழியில் நடக்க உதவி செய்து கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. நாங்கள் பொறுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், உம்மை போல் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே இந்த கல்வாரி சிலுவையிலே நீர் பொறுமையாய் இருந்ததை போல் நாங்களும் மாற வேண்டும் என்கின்ற முன் மாதிரியை விட்டு சென்றதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உமது வார்த்தைகளை கடைபிடித்து உம்மை போல் நடக்கவும் என் ஆண்டவருடைய திட்டத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, யார் யாரெல்லாம் எங்களை துன்புறுத்தி இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை பற்றி தவறாக பேசியிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் புரணி பேசியிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கைம்பெண்களை பற்றி மிகவும் அசிங்கமாக பேசியிருக்கிறார்களோ, மற்றவர்களை பலி தீர்த்திருக்கிறார்களோ, அவர்களையும் மன்னிப்பீராக, அவர்கள் மீது இரக்கம் காட்டுவீராக. அவர்களையும் நலம் விசாரித்து என் ஆண்டவர் தாமே அவர்களை புறக்கணித்து விடாதபடி உம்மை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்களும் பாவிகள் அப்பா. நாங்கள் உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், தீயன செய்திருக்கின்றோம், அணு தினமும் தப்பிதங்களில் விழுந்து கொண்டு இருக்கின்றோம். தேவையில்லாத பேச்சுகளுக்கு இடம் கொடுத்து ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படியாதபடி உமக்கு பணியாதபடி நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதற்காக இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்டு கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நிற்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கண்ணீரை பார்த்து எங்களை மன்னிப்பீராக. எங்களை கடைக்கண் பார்த்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. தீயோனின் கையில் இருந்து எங்களை விடுவிக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று. ஆம் தகப்பனே, இதோ திரும்பி திருந்தி வந்திருக்கின்றோம். மனமாற்றத்தோடு உமது திரு சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோமே அப்பா. எங்களை ஆசீர்வதியும், எங்களை தொடுவீராக ஆண்டவரே. இதுவரை பாவத்தில் வீழ்ந்து கிடந்த நாட்கள் போதும், இதுவரை குற்றம் புரிந்தேன் ஆண்டவருடைய பெயரை கெடுத்தது போதும். இனி வாழக்கூடிய நாட்களிலே எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு முன்பாக வந்து நின்று என் ஆண்டவருடைய பெயரை எப்பொழுதும் பெருமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எந்த மனிதர்கள் முன்பாகவும் கையேந்தி விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. எந்த பிள்ளைகள் முன்பாகவும் எந்த மனிதர்களுக்கு முன்பாகவும் நாங்கள் தாழ்ச்சி அடைந்து விடாதபடி எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் தூக்கி விட்டு இருக்கிறீரே அப்பா. விழுந்த இடத்திலிருந்து தூக்கி எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீரே ஆண்டவரே. இதில் உம்முடைய இரக்கமும் கருணையும் தெரிகின்றது. இதில் இருந்து என் ஆண்டவர் எங்களை புறக்கணிக்கவில்லை. என் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கின்றார். என் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் எங்களை புதுப்பிக்கின்றார் என்கின்ற செய்தியை நாங்கள் அறிந்து கொள்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களை விடுவிக்கவும் காக்கவும் எங்களோடு கூட இருப்பீராக. அதே போல் மற்றவருடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் விளையாண்டு விடாதபடி, யாரையும் பாவத்தில் விழ வைத்து விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அன்பு நிறைந்த தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, உன்னத தகப்பனே, எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நாங்கள் வாசிக்கின்றோமே திருப்பாடல்கள் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையிலே, மனிதர் தம் மேன்மையிலே நிலைத்து நிற்க முடியாது, அவர்கள் விலங்குகளைப் போல மாண்டழிவர் என்று. ஆம் தகப்பனே, எந்த மனிதர்களும் மேன்மையில் நிலைத்திருக்க முடியாது. தான் என்கின்ற அகங்காரத்தோடு அலைகிறவர்கள் என் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க முடியாது. தான் தான் எல்லாம் தெரிந்தவன் என்று நான் அறிவால் நிறைக்கப்பட்டு இருக்கின்றேன், நான் பெரிய படிப்பு படித்திருக்கின்றேன் என்று சொல்லி கர்வத்தோடு அலைகிறவர்களையும் நீர் புறக்கணிப்பீர் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு அவர்கள் உம்மை நோக்கி திரும்ப வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த ஒரு மனிதனுடைய அழிவிலும் நீர் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம், அறிகின்றோம். எல்லோருமே என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு என் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும் என்பதே ஆண்டவரே உமக்கு விருப்பமாய் இருக்கின்றது. உமது உடன்படிக்கையின்படி அவர்கள் வாழ்வார்களாக. இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உம் நாமத்திற்கு நன்றி செலுத்தி என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு அன்பு செல்வங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேனே என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விண்ணப்பம் ஏறெடுக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த ஜெபத்தில் பங்கு கொண்டு ஜெபிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரோடும் கூட இருப்பீராக. அவர்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் என் ஆண்டவர் தாமே செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் சில நேரங்களில் அறியாமல் தெரியாமல் பாவத்தில் விழுந்திருக்கலாம், பாவம் என்று தெரிந்துமே பாவத்தில் விழுந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவர் தாமே அவர்களுடைய துன்ப கிண்ணங்களில் இருந்து பாவங்களில் இருந்து அவர்களை மன்னித்து அவர்கள் மீது உமது முகத்தின் ஒளியை ஒளிரச் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நாங்கள் புதுப்பிக்கப்படவும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு ஜெபிக்கவும் அநேக ஆத்துமாக்களுக்காக மன்றாடி ஆத்துமாக்கள் மீட்படைய செய்யவும் என் ஆண்டவருடைய இரக்கத்துக்காக மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த சமுதாயத்திலிருந்து ஒதுக்க வைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி சொல்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. எல்லோருமே ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் வேதனையுற்று கலங்குகிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோவினால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரும் குணமா குணமடையப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உண்மையிலே நீர் பெரியவரும் வல்லவருமாய் இருக்கின்றீர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்களாக. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இரக்கத்தின் அரசியே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.